சமுதாய ஒற்றுமையில எல்லா கிராமங்களும் இன்னைக்கு ஒன்னா நிக்கி. இன்னைக்கு நம்ம குரல் கொடுத்தோம்னா ஒரு லட்சம் பேர் இன்னைக்கு ரோட்டுக்கு வர்றதுக்கு தயாரா இருக்காங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. இந்த கூட்டத்தை வச்சு தமிழ்நாட்டுல உள்ள மொத்த தேவமாரி நம்ம காப்பாத்தலாம், நம்ம சரி பண்ணிடலாம் நம்பிக்கை எனக்கு இருக்கு. இருந்தாலும் படை தளபதிகளான நீங்க தான் இனிமேல் நான் என்னென்ன பேசுறேனோ, நான் வலைதளங்கள்ல பேசுறது, யூடியூப்ல பேசுறதெல்லாம் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் நீங்க சேர்க்கணும். இந்த PMT நீங்க பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்காண்டி தான் இந்த இயக்கம் ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுக்காண்டி தான் அனைத்து பகைகளையும் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்காண்டி தான் அனைத்து வழக்குகளையும் நாங்க வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். சிறைக்குன்னு சொல்றோம். நீங்க சிவகிரி தாலுகால இருக்கிற செங்கமால் சூளைகளை இந்த மாவட்டத்துல வந்து கிட்டத்தட்ட 2000 சூளை இருக்கும் செங்க சூளை. ஆனா சிவகிரியில பாக்குறது தேவமாறு சூளை. அதை மட்டும் மூட நினைச்சா மத்தியில அதை மட்டும் அதுக்கு மட்டும் நான் ஆப்படிப்பேன்னு சொன்னா பாருங்க. அப்ப என்ன காரணம்? தேவமரம் தோன்றா யாரும் வர மாட்டாங்க, தேவமர தொழிலை கெடுத்தா யாரும் வர மாட்டாங்க, தேவமரம் அடிச்சா யாரும் வர மாட்டாங்க அப்படிங்கிற சூழ்நிலை தான் இருந்துச்சு. இன்னைக்கு தேவமரம் அடிக்க சொல்லுங்க, இன்னைக்கு தேவமர தொழில் பண்ண பண்ண சொல்லுங்க, PMT வந்து நிக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. விடவும் மாட்டேன். புரியுதா உங்களுக்கு? அற போராட்டங்கிறது கொஞ்ச நாளைக்கு தான். அற போராட்டங்கிறது வந்து கொஞ்ச நாளைக்கு தான். அமைதியான முறையில பேசுவோம், அப்ப இருப்போம். எங்களுடைய கோரிக்கைகளை வந்து அரசாங்கம் நாங்க நிறைவேற்ற மாட்டோம் அப்படின்னு எங்கிட்ட திமிரா பேசும்பொழுது நாங்க திமிரா எங்களுடைய திமிரா அரசாங்கமும் பார்ப்போம். அதுல மாற்று கருத்து இல்ல, விட மாட்டேன்.